الله أكبر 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 لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. الحمد لله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والفجر وليال عشر والشفع والوتر، صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சன்மார்க்க நெறியை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபஈன்கள், தபா தாபஈன்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் இறைவனின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இன்றைய நாள் இஸ்லாமிய சரித்திரத்தின் ஒரு முக்கியமான நாளாகும். முஸ்லிம்கள் கொண்டாடக்கூடிய இரண்டு பெருநாட்களில் ஒரு பெருநாளாகும். பல்வேறு விதமான இபாதத்துகளையும் தியாக உணர்வையும் நம்முடைய பயபக்தியையும் வெளிப்படுத்தக்கூடிய நாளாகும். ஒரு அடியான் தன் இறைவனின் கட்டளையை நிறைவேற்ற நாடும் பொழுது அது இறைவனிடத்தில் எத்தகைய மிகப்பெரிய புகழுக்குரிய விஷயமாகும் என்பதை, இறைவனுக்கு பிடித்தமான விஷயமாகவும் இருக்கிறது என்பதை இந்த முழு உலகிற்கு தெரியப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான நாளாகும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தியாக உணர்வு இறைவனுக்கு பிடித்தமான விஷயமாக மாறும் பொழுது அந்த தியாக உணர்வை இவ்வுலகில் தோன்றிய அனைத்து முஸ்லிம்களும் கியாமத் நாள் வரை அதை பின்பற்ற வேண்டும் என்கிற விஷயத்தை விதைத்த ஒரு நன்னாளாகும். தியாக உணர்வு, இறை பக்தி, ஒருவருக்கொருவர் உதவி செய்தல், இறைவன் தனக்கு அருளிய செல்வத்தை உரிய வழியில் செலவழித்தல், இரவும் பகலுமாக நின்று வணங்குதல் ஆகிய எல்லா நல்ல விஷயங்களையும் உள்ளடக்கி அவற்றை பெருநாள் கொண்டாட்டமாக மாற்றிய நாளாகும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சூரத்துல் ஃபஜ்ர் என்கிற அத்தியாயத்திலே இந்த நாம் கழித்துக் கொண்டிருக்கக்கூடிய துல்ஹஜ் மாதத்தின் பத்து நாட்களின் சிறப்பை பற்றி கூறுகின்றான். வல் ஃபஜ்ர், அதிகாலை நேரத்தின் மீது சத்தியமாக, வலயாலின் அஷ்ர், பத்து இரவுகளின் மீது சத்தியமாக, வஷ்ஷஃப்இ வல் வத்ர், ஒற்றைப்படையான இரட்டைப்படையான இரவுகளின் மீது சத்தியமாக என்பதாக. இதற்கு முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் அளிக்கிறார்கள். இந்த பத்து நாள் என்பது துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்து நாட்களை குறிக்கும். மேலும் அதில் வரக்கூடிய ஒற்றைப்படையான இரவு இரட்டைப்படையான தினம் என்பது, ஒற்றைப்படை என்பது நேற்று நாம் நோன்பு வைத்திருந்த அரபா தினத்தின் ஒன்பது ஒன்பதாவது நாளாகவும், இரட்டை தினம் என்பது நாம் இன்று கொண்டாட இருக்கக்கூடிய இந்த ஹஜ்ஜி பெருநாளின் ஆஷுரா என்ற அஷரா பத்தாவது நாளாகும் என்பதை சுட்டிக்காட்டுகிறார்கள். ஒரு ஹதீஸில் இப்படியும் வரும், மாமின் ஐயாமில் அமல் ஸாலிஹ் அஹப்பு இலல்லாஹ் ஃபீஹின்ன ஹாதிஹில் ஐயாம் யானி அஷ்ரா தில் ஹிஜ்ஜா. இந்த துல்ஹஜ் மாதத்தின் பத்து நாட்களில் செய்யக்கூடிய அமலானது இறைவனிடத்தில் மிகப்பெரிய அமலாகவும் இறைவனுக்கு பிடித்தமான அமலாகவும் இருக்கிறது. இந்த பத்து நாட்களில் செய்யக்கூடிய அமலை போல வேற எந்த நாட்களிலும் செய்யக்கூடிய அமல் சிறப்பு வாய்ந்ததாக அமையாது என்பதாக விளக்கம் அளிக்கிறார்கள். இந்த துல்ஹஜ் மாதத்தில் நாம் நிறைவேற்றக்கூடிய விஷயங்கள் ஒன்று ஹஜ்ஜு, மற்றொன்று இறைவனின் வழியில் நாம் தியாகம் செய்யக்கூடிய குர்பானி என்று அழைக்கக்கூடிய உலுஹியா ஆகும். ஹஜ்ஜுக்களை ஹஜ்ஜுடைய விஷயங்களை பற்றி இறைவன் திருமறையில் கூறும் பொழுது அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மஅலூமாத், ஹஜ்ஜுக்குரிய காலம் குறிப்பிடப்பட்ட மாதங்களாகும். ஃபமன் ஃபரத ஃபீஹின்னல் ஹஜ்ஜ ஃபலா ரஃபத வலா ஃபுசூக வலா ஜிதால ஃபில் ஹஜ். எனவே அவற்றில் எவரேனும் இவற்றை இஹ்ராம் அணிந்து ஹஜ்ஜின் ஹஜ்ஜை தன் மீது கடமையாக்கி கொண்டால் அவர் சுப சுபபோகம் கொள்ளக்கூடாது, கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடாது, பிறகு சண்டை சச்சரவுகள் ஆகியவற்றை செய்யக்கூடாது. நீங்கள் செய்யும் ஒவ்வொரு விஷயத்தையும் ஹைரான விஷயத்தையும் இறைவன் நன்கு அறியக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதாக இந்த ஆயத்திலே கூறப்படுகிறது. பிறகு எனவே ஹஜ்ஜுக்கு நீங்கள் செல்ல இருக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களை நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள். எந்த விஷயத்தில் நீங்கள் செய்யக்கூடிய தயாரான விஷயங்களில் மிக முக்கியமானது தக்வா என்று அழைக்கப்படக்கூடிய இறை அச்சமும் பயபக்தியுமே ஆகும்.
வத்தகூனி யா உலில் அல்பாப். எனவே நல் அறிவுடையோரே, இறைவனுடைய விஷயத்தில் இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்பதாக ஹஜ்ஜிக்கான விஷயங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த ஆயத்திலே கூறுகின்றான். இதற்கு பின்னால் நாம் இன்று செய்யக்கூடிய மிகப்பெரிய மகத்தான அமலான உலஹியா என்கிற விஷயத்தில் லை யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாகின் யனாலுஹு தக்வா மின்கும். நிச்சயமாக நாம் அறுக்கக்கூடிய பிராணிகளின் மாமிசங்களோ உதிரங்களோ இறைவனை ஒருபோதும் அடைவதில்லை, மாறாக நம்மிடம் இருக்கக்கூடிய இறை அச்சமே இறைவனை சென்றடையும். எனவே அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாள் நம்மிடம் இருக்கக்கூடிய விருப்பு வெறுப்புகளை கலைத்து இறைவனுக்கு விருப்பமான வழியில் இந்த நன்னாளை கொண்டாட வேண்டும். இறைவன் காட்டி தந்த வழியில், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த சுன்னத்தான முறையில் நம்முடைய நாளை கழிக்க வேண்டும். இது அல்லாது இறைவனுக்கு பிடிக்காம பிடிக்காத வழியில் செலவழித்து நம்முடைய நன்மைகளை சேதப்படுத்திவிடக் கூடாது. வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த்.